வணக்கம். குலசேகரன்பட்டினம் அருள் தரும் ஞானமூர்த்தீஸ்வரர் சமேத முத்தாரம்மன் திருக்கோவில் தசரா பெரும் திருவிழா 2025. இந்த ஆண்டு தசரா பெரும் திருவிழாவுக்கான காளி பூஜை விவரங்களை உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன். குலசை முத்தாரம்மன் திருக்கோவிலில் கொடியேற்றத்துக்கு முந்தைய நாள் எப்போவுமே காளி பூஜை நடைபெறும். இந்த ஆண்டு கொடியேற்றம் செப்டம்பர் மாதம் 23ஆம் தேதி, காளி பூஜை செப்டம்பர் மாதம் 22ஆம் தேதி. குலசை முத்தாரம்மன் காளி பக்தர்கள் குழுவின் சார்பாக ரொம்ப சிறப்பாக நடைபெறும். அந்த விவரங்களை எல்லாம் உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன். காலையிலே 4:30 மணிக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா மகா கணபதி ஹோமம் நடைபெறும். 6 மணி அளவில் விநாயகர் பூஜை, 6:30 மணி அளவில் சிறப்பு அபிஷேக ஆராதனைகள், 7 மணிக்கு அலங்கார தீபாராதனை, 7:15 மணி அளவில் பிரசாதம் வழங்குதல், 8 மணி அளவில் கடற்கரை சிதம்பரேஸ்வரர் திருக்கோவில் சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நடைபெறும். 9 மணி அளவில் கடற்கரை விநாயகர் நாகக்கன்னி அம்மனுக்கு சிறப்பு பூஜை நடைபெறும். 9:30 மணி அளவில் சிறப்பு அபிஷேக அலங்காரம் நடைபெறும். 10 மணி அளவில் பிரசாதம் வழங்குதல். 10:30 மணி அளவில் 108 சங்கு பூஜை, கலச பூஜை நடைபெறும். 11 மணி அளவில் காளி பூஜை, 11:30 மணி அளவில் சிறப்பு அபிஷேக அலங்காரம், 12 மணி அளவில் அன்ன பூஜை, 12:30 மணி அளவில் அன்னதானம், மாலை 4 மணி அளவில் மகுட இசை, மாலை 5 மணி அளவில் சகஸ்ர நாம அர்ச்சனை புஷ்பாஞ்சலி, மாலை 5:30 மணி அளவில் பரதநாட்டிய நிகழ்ச்சி, இரவு 7 மணி அளவில் வில்லிசை நிகழ்ச்சி நடைபெறும். இரவு 9 மணி அளவில் அம்பாளுக்கு திருக்காப்பு கட்டுதல். இவை அனைத்தும் காளி பூஜை நாளான செப்டம்பர் 22ஆம் தேதி திங்கட்கிழமை அன்று நடைபெறும். காளி பூஜை ஒவ்வொரு தசரா குழுக்கள்லையும் நம்ம வந்து ஒவ்வொரு நாட்களில் வைப்போம். சில தசரா குழுவில் குலசையில் காளி பூஜை வைக்கிற அன்னைக்கே நம்மளுடைய தசரா செட்லேயும் காளி பூஜை வைப்பாங்க. ஒரு சிலர் பார்த்திங்கன்னா வேடமணிந்து தர்மத்திற்கு செல்வதற்கு முந்தைய நாள் காளி பூஜை வச்சு மறுநாள் வேடமணிவோம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஒவ்வொரு தசரா குழுக்களுக்கும் ஒரு ஒரு நாள் வச்சுருப்பாங்க. எங்களுடைய தசரா குழுவில் பார்த்திங்கன்னா ஏழாம் திருநாளான செப்டம்பர் 29ஆம் தேதி காளி பூஜை. வாய்ப்பு இருக்கக்கூடிய பக்தர்கள் கண்டிப்பாக வாங்க, காளி பூஜையில் கலந்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம். இனிய தமிழோடு உங்கள் சிவா.